வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு அதிஉச்ச பாதுகாப்பு, ஆயுதங்களுடன் மருத்துவமனையை சுற்றி குவிந்துள்ள போலீஸ். சுமந்திரன் ஜாலிலிருந்து கதைக்கின்றாரா, ரணிலின் வீட்டிலிருந்து கதைக்கின்றாரா? அமைச்சர் பிமல் கேள்வி. ரணில் மீது சட்டம் பாய்ந்ததால் ஆடிப்போன ராஜபக்ஷக்கள். வடக்கு அரசியல்வாதிகளுக்கு இனி வசந்த காலம் என்கின்றார் மீன்பிடி அமைச்சர். சிஸ்டம் சேஞ்ச் என்ற பெயரில் ரணிலுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்க கூடாது, சஜித் கவலை. நாட்டில் சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை, சுகாதார அமைச்சர் தகவல். விரைவில் சிக்கவுள்ள அமைச்சர் குமார ஜெயக்கொடி எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அமெரிக்க வரி விதிப்பால் தொழில்களை இழக்கும் இளைஞர்கள். போலீஸ் பரிசோதகர்கள் 51 பேருக்கு பதவி உயர்வு. ரணிலின் கைது இலங்கையில் ஜனநாயகத்திற்கு கடுமையான அச்சுறுத்தல், எதிர்க்கட்சிகள் கூட்டாக கண்டனம். முருகண்டி வீதியில் சிதறிக் கிடந்த மீன்கள் சாரதி தூங்கியதால் தடம் புரண்டு வாகனம்.
கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாக்க 2 ஜெயிலர்கள் உட்பட 8 சிறை அதிகாரிகள் ஆயுதங்களுடன் நிறுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மேலும் மருத்துவமனையை சுற்றி சிறப்பு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட பின்னர் மருத்துவ பரிந்துரைகளின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை சீரடைந்தவுடன் அவர் மீண்டும் வேலிக்கடி சிறைச்சாலை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுவார் என்று சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தற்போது தீவிர வைத்திய கண்காணிப்பின் கீழ் சிகிச்சை பெற்று வருவதாக அதன் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அவரது உடலில் உள்ள குருதியில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிந்துள்ளதோடு ஏனைய பிற அறிகுறிகளும் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தில் பல மணி நேரம் காத்திருந்த போது மின்சாரம் தடைப்பட்டதாலும் நீண்ட நேரம் தண்ணீர் அருந்தாமையினாலும் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக அவருக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி தீவிர வைத்திய மேற்பார்வையின் கீழ் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்று வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார்.
ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டமை தவறு என சுமந்திரன் கூறுவது கவலை அளிக்கின்றது. அவர் யாழிலிருந்து கதைக்கின்றாரா அல்லது ரணிலின் வீட்டிலிருந்து கதைக்கின்றாரா என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பினார்.
யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், கருப்பு ஜூலை கலவரம், நூலகம் எரிப்பு, படுகொலைகள் உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்தான் ரணில் விக்ரமசிங்க. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குற்றச்சாட்டும் உள்ளது. இப்படிப்பட்ட நபரை பாதுகாக்கும் விதத்தில் கருத்து வெளியிடுவது கவலை அளிக்கின்றது. இந்த நாட்டில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். பலம் பொருந்தியவர்களுக்கு எதிராக சட்டம் செயல்படாது என்ற நிலை மாற்றப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, எப்படியான நபரும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டே செயல்பட வேண்டும். இந்த விடயத்தில் எவருக்கும் விதிவிலக்கல்ல. அதேவேளை இந்தியாவிலிருந்து நாடு திரும்பும் இலங்கை அகதிகளுக்கு உரிய ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதற்கு நாம் தயாராகவே இருக்கின்றோம்.
ஜனாதிபதி அனுர ஆட்சிக்கு வந்து எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஒரு வருடமாகின்றது. இதனை முன்னிட்டு 1ஆம் தேதியிலிருந்து அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பமாகின்றது. வடக்கிலிருந்துதான் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளோம் என்றார்.
வடக்கில் மக்களுக்குரிய காணிகளை முழுமையாக விடுவிக்கும் நிலையிலேயே ஜனாதிபதி இருக்கின்றார். தையிட்டி விகாரை பிரச்சினைக்கும் சுமூக தீர்வு காணப்படும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: ரணில் விக்ரமசிங்கவை நெருங்க முடியாது, அவர் மீது கை வைக்க முடியாது, அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர், நரித்தரமானவர், அவரோடு விளையாட முற்பட வேண்டாம் என எதிரணியினர் கூறி வந்தனர். இந்த நிலையில் அவர் மீது சட்டம் பாய்ந்துள்ளதால் ராஜபக்ஷக்கள் ஆட்டம் கண்டுள்ளனர். நாட்டுக்கு தீங்கு இழப்பு ஏற்படுத்தியது ரணிலா ராஜபக்ஷவா என்பது எமக்கு முக்கியமல்ல. எவராக இருந்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சட்டம் தனக்குரிய கடமையை செய்யும். ஒரு சில வாரங்களில் வடக்கில் உள்ள அரசியல்வாதிகள் வாழ்விலும் வசந்தம் பிறக்கும் என நினைக்கின்றோம். தையிட்டி விகாரை பிரச்சனையும் தீர்க்கப்படும். வடக்குக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீடுகள் தொடர்பில் சில அதிகாரிகள் இழுத்தடிப்பு செய்து வருகின்றனர். அவர்கள் பற்றியும் எமக்கு தெரியும். அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்க்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு இன்று வருகை தந்துள்ளார்.
இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் அவர் உடல் நிலையில் சற்று தேறி வருவதாகவும் சரியாக எதையும் கூற முடியாத நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து அவருக்கு இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்க கூடாது, சிஸ்டம் சேஞ்ச் என்ற பெயரில் தற்போதைய அரசாங்கம் செய்திருப்பது முறையல்ல என தெரிவித்தார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவருடன் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள் வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தற்போது சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் கூறுகையில், இந்த ஆண்டு விலைமனுக்கோரல் இல்லாததன் விளைவாகவே சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு விலைமனுக்கோரல் விடப்பட்டிருந்தால் மருந்துகள் சரியாக வந்திருக்கும். அடுத்த ஆண்டுக்கு விலைமனுக்கோரல் விட்டுள்ளோம். தற்போதைய மருந்து பற்றாக்குறையை சமாளிக்க பிராந்திய கொள்முதல்களுக்காக வைத்தியசாலைகளுக்கு ரூபாய் 3500 மில்லியன் ஒதுக்கியுள்ளோம். அவ்வப்போது சில நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மருந்துகளை நன்கொடையாக பெறுகின்றோம். இந்த பிரச்சனையை நாம் எதிர்கொள்ள முடியும் என்று கூறியுள்ளார்.
எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மீது நிதி முறைகேடு தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டில் நடவடிக்கை எடுப்பதற்கான குற்றப்பத்திரிகைகளை கையூட்டல் ஒழிப்பு லஞ்சம் ஆணையகம் தயாரித்து வருவதாக தெரிய வருகின்றது.
2015ஆம் ஆண்டு உர கூட்டுத்தாபனத்தில் பணியாற்றிய போது ஒரு கேள்வி பத்திரத்தில் நிதி முறைகேடு செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையம் முடிவு செய்துள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்படி 8 மில்லியன் ரூபாய் முறைகேடு செய்ததாக அமைச்சர் மற்றும் 2 பேருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட உள்ளது. குறித்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட கேள்வி பத்திரத்தை வழங்கிய கேள்வி பத்திர சபையின் தலைவராக குமார ஜெயக்கொடி பணியாற்றினார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அமெரிக்க வரி விதிப்பினால் தைக்கப்பட்ட ஆடைத்துறையை சேர்ந்து 16,000 பணியாளர்கள் தொழிலை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
அத்தோடு பணி நீக்கங்கள் காரணமாக நாட்டில் குறைந்த வேதனத்துடனான உழைப்பு உருவாகக்கூடும் என புதிய ஆய்வொன்றில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் விவசாயம் மற்றும் ஏனைய பல தொழில்துறைகளுக்கான மலிவான கொடுப்பனவுகளை உருவாக்கும் வாய்ப்பு ஏற்படலாம். இதேவேளை பயிற்றப்படாத தொழிலாளர்களால் முன்னெடுக்கப்படும் ஏனைய துறைகளும் பாதிக்கப்படலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி தைக்கப்பட்ட ஆடைத்துறையில் 15,850க்கும் மேற்பட்ட பணிகளில் அனுபவமற்ற பெண் தொழிலாளர்களால் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் பரிசோதகர்கள் 51 பேருக்கு உடன் அமலாகும் வகையில் உதவி போலீஸ் அத்தியட்சர் தரத்திற்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது.
ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சருமான எஃப் ஜு வூட்லர் இதனை தெரிவித்தார். போட்டி பரீட்சையின் அடிப்படையில் இந்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி முதல் அமலாகும் வகையில் உதவி போலீஸ் அத்தியட்சர்களாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்காக உப போலீஸ் கண்காணிப்பாளர், போலீஸ் கண்காணிப்பாளர் மற்றும் பிரதான போலீஸ் கண்காணிப்பாளர் ஆகிய தரங்களில் சேவையாற்றியவர்களும் அடங்குகின்றனர். 3 பெண் போலீஸ் அதிகாரிகளும் 2 போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் உதவி போலீஸ் அத்தியட்சர் பதவிக்கு தரம் உயர்த்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
பொரலஸ்கம்புவு மாலனி புலத்சிங்கள மாவட்டத்தில் இன்று அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் முச்சக்கர வண்டி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
பிலியந்தலை போகுந்தர பொருளாதார மத்திய நிலையத்திற்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் குறித்த முச்சக்கர வண்டி மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த முச்சக்கர வண்டிக்குள் இருந்து 2 கருப்பு தலைக்கவசங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே இன்று அதிகாலை இடம்பெற்ற குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கல்கிச பகுதியைச் சேர்ந்த 25 வயது இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்தார். கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட முச்சக்கர வண்டி ஏதோ ஒரு பகுதியிலிருந்து திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டமை கவலைக்குரிய விடயமாகும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டமை தொடர்பில் கொழும்பில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் வகையிலேயே தற்போது அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று கூடியுள்ளோம். எமது அரசியல் கொள்கையில் நாம் கவலையடைந்திருக்கின்றோம், சிறைவாசம் அனுபவித்திருக்கின்றோம், பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகங்கொடுத்தும் வருகின்றோம். அரசியல்வாதிகள் சிறைவாசம் அனுபவிக்கவில்லையாயின் அவர்களின் அரசியல் வாழ்க்கை பூரணமடையாது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதானது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். எனவே அவரை விடுவிப்பதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளும் சட்டத்தரணிகளும் ஒன்றிணைந்து ஜனநாயக ரீதியிலான நடவடிக்கைகளை முனைப்புடன் முன்னெடுக்க உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால தெரிவித்துள்ளார்.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டதற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கடும் கவலை தெரிவித்துள்ளார். இது இலங்கையின் ஜனநாயகத்திற்கு கடுமையான அச்சுறுத்தலாக இருப்பதாக எச்சரித்துள்ளார். ஒரு அறிக்கையில் குமாரதுங்க இந்த நடவடிக்கை நாட்டின் ஜனநாயக விழுமியங்கள் மீதான திட்டமிட்ட தாக்குதலுக்கு சமம் என்றும் அதன் தாக்கங்கள் ஒரு தனிநபர் அல்லது அரசியல் கட்சியை தாண்டி நீண்டுள்ளது என்றும் வலியுறுத்தினார். இந்த வளர்ச்சி ஒட்டுமொத்த சமூகத்தின் உரிமைகளுக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் அனைத்து அரசியல் தலைவர்களும் இதுபோன்ற நடவடிக்கைகளை எதிர்க்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். விசேட ஊடக சந்திப்பில் பங்கேற்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அதுகோரல முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் அறிக்கையை வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி முருகண்டி பகுதியில் இன்று அதிகாலை கூலர் வாகனம் ஒன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
இன்று அதிகாலை 3:10 மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்றது. ஏனையின் வீதி முறிகண்டியில் சாரதி தூக்கம் காரணமாக வேக கட்டுப்பாட்டை இழந்த கூலர் வாகனம் வீதியை விட்டு விலகி விபத்துக்கு உள்ளானது. குறித்த வாகனம் காட்டுக்குள் சென்ற நிலையில் வீதியில் மீன்கள் சிதறி காணப்பட்டன. சாரதி காயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தொடர்புடைய வழக்கு ஒன்றின் உள்ளடங்கள் விசாரணைகள் முடிவதற்கு முன்னரே சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டதை நீதிமன்றம் கண்டித்துள்ளது.
இந்த விடயத்தில் கொழும்பு மோசடி பணியகத்தின் அதிகாரிகளை கல்கிசை நீதவான் AD Chathurika D Silva கடந்த வெள்ளிக்கிழமையன்று கண்டித்துள்ளார். குறித்த ஆவணங்களை சட்டமா அதிபருக்கு அனுப்புவதற்கு அதிகாரிகளின் அவசரம் காட்ட வேண்டும் என்று நீதவான் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். முழுமையடையாத ஆவணங்களை சட்டமா அதிபருக்கு அனுப்புவது வழக்கத்தை தாமதப்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய தொழிலாளர் நிறுவனம் என்று அழைக்கப்படும் அமைப்புக்கு சொந்தமான கட்டடம் தொடர்பான வழக்கு கல்கிசை நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வழக்கு தேசிய தொழிலாளர் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு கட்டிடத்தை பற்றியது. தேசிய தொழிலாளர் காங்கிரசின் அதிகாரிகள் என்று காட்டிக்கொண்டு சமரசிங்க உள்ளிட்டவர்கள் மோசடியாக 3.6 மில்லியன் ரூபாய்களுக்கு குறித்த கட்டடத்தை குத்தகைக்கு எடுத்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதேவேளை வழக்கில் அமைச்சர் சமரசிங்க மற்றும் பிறரை சந்தேக நபர்களாக பெயரிடுமாறு பாதிக்கப்பட்ட தரப்பினர் விடுத்த கோரிக்கை தொடர்பான உத்தரவை நீதிவான் செப்டம்பர் 26ஆம் தேதி வரை ஒத்திவைத்தார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தவளகிரி முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு அண்மித்த பகுதியிலிருந்து 70 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
இந்த மரணத்துடன் தொடர்புடையவர் என தெரிவித்து ஒருவர் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு மேற்குறித்த பகுதியில் முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டு தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த மரணத்துடன் தொடர்புடையவர் என்ற வகையில் சந்தேக நபர் ஒருவர் தெல்லிப்பளை போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். அவர் வழங்கிய வாக்குமூலத்தில் பட்டாரக வாகனத்தை நேற்றிரவு பின்பக்கமாக செலுத்திய போது குறித்த முதியவர் தனது வாகனத்தில் சிக்குண்டு உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் குறித்த முதியவர் யார் என இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் சடலம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த சடலத்தை இனங்காண உதவுமாறு போலீசார் மக்களிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.